GOOD FRIDAY வரப்போகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட நாளை நினைவு கூறக்கூடிய நாள் வரப்போகுது. அன்னைக்கு ரொம்ப காலையிலேயே ரொம்ப சோகமா உட்கார்ந்து நான் கஞ்சி தான் குடிப்பேன்னு சொல்லி கஞ்சி குடிச்சு நம்ம சோகத்தை வெளிப்படுத்துவதற்காக GOOD FRIDAY அல்ல. கஞ்சி குடிக்கணும், சோகமா இருக்கணும், தேவனுடைய மரணத்தை நினைவு கூர்ந்து நாம கலங்கணும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனாலும் சிலுவையில இயேசு அடிக்கப்பட்டதுக்கு காரணம் நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக, நம்முடைய பாவ கட்டுகளிலிருந்து நம்மை உடைப்பதற்காக, நம்முடைய பாவங்கள் சாபத்திலிருந்து நம்மை நீக்குவதற்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். அந்த நாளிலே, அந்த GOOD FRIDAYல ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து, கல்வாரியை சிலுவை நோக்கி பார்த்து, ஆண்டவர் எங்க பாவத்தை மன்னியும் என்று ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்தால் இயேசு நமக்காக மரித்ததனுடைய அந்த விலையேறப்பெற்ற நோக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.